நிறைய பேர் செல்வ மகள் செல்வ மகன் சேமிப்பு திட்டத்தை தொடங்கியிருப்பீங்க. அந்த திட்டத்துல வந்து இவ்வளோ சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க, பதினைந்து வருடம் வந்து இந்த திட்டம் வந்து வேல்யூபிளா டியூரேஷன் இருக்கு. நமக்கு கண்ணுக்கு தெரியாமலே நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்திற்காக, ஹையர் ஸ்டடீஸுக்காக, இல்லை திருமணத்திற்காக, இல்லை திருமணத்துக்கு ரெடியாகக்கூடிய பெண்ணிற்கு தேவையான அந்த நகைகளை பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னு நம்மளுடைய அத்தியாவசிய அவசியமான தேவைக்காக கண்ணுக்கு தெரியாமலே நம்ம சேமிக்கக்கூடிய ஒரு சொற்ப அமௌண்ட்டா நமக்கு கிடைக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனா சமீபத்துல நான் போஸ்ட் ஆஃபீஸ் போயிருந்தப்ப அங்க தபால் துறை அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கிடைச்ச ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் தான் இது. இந்த செல்வமகள் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை நிறைய பேர் ஓபன் பண்ணிடுறாங்க. ஆர்வமா ஒரு சில மாதங்கள் இல்ல சில வருடங்கள் கூட கட்டுறாங்க. அதற்கு பிறகு அவங்க வந்து அது இன்கம்ப்ளீட்டா இருக்கு, இல்ல இர்ரெகுலராக இருக்கு. வருஷத்துல ஒண்ணு இல்ல ரெண்டு முறை கட்டுறாங்க, அப்புறம் அடுத்த வருஷம் எட்டி பாக்குறாங்க. இதனால அவங்களுக்கு பலன் வந்து நம்ம அந்த கேலண்டர்ல கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு அந்த முதிர்வு தொகை வந்து பலனளிக்காது. பலனளிக்காது மீன் நீங்க கட்டியிருக்கிற அமௌண்ட்டுக்கான முதிர்வு தொகை உங்களுக்கு கிடைக்கும். ஆனா வந்து இந்த ரெகுலரா கட்டாம இப்ப நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா அது மியூச்சுவல் ஃபண்டா இருந்தாலும் சரி, இல்ல எந்த சேவிங் ஸ்கீமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீங்க ஒரு அந்த கால நிர்ணயம், இல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு முறை, இல்ல மாசத்துக்கு ஒரு முறை, இல்ல வருஷத்துக்கு ஆறு முறை அப்படின்னா அந்த கால டியூரேஷனை நிர்ணயிச்சுட்டு அந்த டியூரேஷன் படி போனாதானே அது உங்களுக்கு லாபம் அளிக்கும். நீங்க வந்து இது பன்னெண்டு மாசத்துக்கான மாசம் ஒரு முறை கட்டக்கூடியது, இந்த மாசம் கட்டலைனாலும் அடுத்த மாசம் ரெண்டு ரெண்டு தொகையா சேர்த்து ரெண்டு தொகையும் சேர்த்து கூட கட்டிக்கலாம். இல்ல பர் ஒரு வருஷத்துல வந்து நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்கீங்க, மாசம் என்னால ஆயிரம் ரூபாய் தான் கட்ட முடியும் அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் உங்களால போக முடியுது அப்படிங்கும்போது பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களால எடுத்துட்டு போய் கட்ட முடிஞ்சா அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் தான். ஆனா அது முடியாதுங்கிற பட்சத்துலதான் நிறைய middle class ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க தான் இந்த திட்டத்தை நோக்கி போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வருஷத்துக்கு ஒண்ணு முறை இரண்டு முறை கட்டுறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பலனளிக்கும்? என்ன காரணம் இதுக்கு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து டோக்கனை போட்டு சலானை வாங்கி ஃபில் பண்ணி நாங்க கட்ட வேண்டியதா இருக்கு சார், நினைச்சாலே வந்து நமக்கு பயமா இருக்கு, வேலைக்கு போகணும், குழந்தைகளை பார்க்கணும், படிக்க வைக்கணும், ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றாங்க. கணவன்மார்களை கேட்டா வேலை இருக்கு சார், வீட்டுக்கு போனா பிள்ளைங்க டென்ஷன், மனைவி டென்ஷன் அப்படின்னு ஆயிரம் காரணம் சொல்றாங்க அப்படிங்கிறதா இருந்துச்சு. ஆனா நிறைய பேருக்கு தெரியாது, இந்த மாதிரி நபர்களுக்காகவே போஸ்ட் ஆபீஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கறதான் அந்த அதிகாரியோட ஒரு தகவலாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கு. இந்த ஆப் வந்து இந்த செல்வ மகள் செல்வ மகன் சேமிப்பு திட்டம் அது தொடங்குறவங்களுக்காகவே தொடங்கப்பட்டது. ஆனா இப்போ வந்து ஆர்டில இருந்து எல்லாமே வந்து அந்த ஆப் மூலியமாவே கட்டிக்கலாம். அதாவது நம்ம வந்து நிறைய இப்ப நகைக்கடைகள்ல இருந்து எல்லா விஷயத்துலயுமே இபி பில்ல இருந்து, போன் பில்ல இருந்து, சிலிண்டர் பில்ல இருந்து எல்லாமே நம்ம வந்து ஆன்லைன்லயே பே பண்ணிக்கலாம், நம்ம நேரடியா போக வேண்டியதில்லை அப்படிங்கிற வசதி வந்துருச்சு. எல்லாமே நமக்கு லைஃபே வந்து ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம அடிக்ட் ஆயிட்டோம். முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பணம் வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா பேங்க்குக்கு போகணும், சலான் வாங்கி ஃபில் பண்ணணும், யாருக்கு நம்ம அனுப்ப போறோமோ அவங்க டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி ஆஃபீஸர்கிட்ட அந்த ரெசிப்ட் வாங்கினாதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். இந்த இந்த விஷயம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பேங்க்குக்கு வந்து நம்ம எத்தனை மாசத்துக்கு ஒரு வாட்டி போறோம், எதுக்காவது ஏதாவது விஷயம் ஆகணும்னா தான் பேங்க்குக்கு போறோம். இல்லை ஏதாவது ஏடிஎம் கார்டு மிஸ் ஆயிடுச்சு, இல்லை பாஸ்புக்ல வந்து நமக்கு என்ட்ரி தேவை, இல்லை வேற ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வேணும், அதை கூட இப்போ ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம் அப்படிங்கும்போது தான் வயது முதியவர்கள் இல்லை தெரியாதவங்க பேங்க்குக்கு போறாங்க. இல்லைன்னா இந்த எல்லா விஷயத்தையுமே இ பேங்க் மூலியமாவே நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற வசதியெல்லாம் வந்துருச்சு. இந்த விஷயத்த இந்த டெக்னாலஜியில போஸ்ட் ஆஃபீஸும் இணைந்திருக்காங்க. நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போய் தான் வந்து ஆர்டி பணம் கட்டணுமோ இல்லை செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல கட்டணுமோ இல்லை செல்வமகன் கட்டணுமோ அப்படின்லாம் கிடையவே கிடையாது. செல்வமகன் சேமிப்பு திட்டத்துல நம்ம ஆன்லைன்லேயே வந்து பணம் கட்டிக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. இந்த இர்ரெகுலரா பணம் கட்டுறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸாக இருக்கும். இது வந்து மக்களுக்கு ரீச் ஆனாவே இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டமாகட்டும் இல்லை செல்வமகன் சேமிப்பு திட்டமாகட்டும் இல்லை ஆர்டி ஆகட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப சுலபமா அவங்களால கட்டிக்க முடியும். இதுல வந்து இடையில அந்த ஏஜென்ட்டும் தேவைப்படாம இருப்பாங்க. ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ்னாவே நிறைய ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஆர்டிலாம் வந்து அந்த காலத்துல இருந்து என் அம்மா காலத்துல இருந்தே வந்து இந்த ஆர்டி கட்டுறது, அதுல ஏஜென்ட் அவங்க வந்து வாங்கிட்டு போய் கட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே தவிர்க்கலாம். ஈஸி ஆயிடுச்சு. நம்ம கையிலேயே எல்லாமே இருக்கும்போது நம்ம ஏன் வந்து அதை யூஸ் பண்ணிக்காம இருக்கோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக அவங்களுடைய ஃபியூச்சருக்காக தொடங்கக்கூடிய ஒரு திட்டம் நம்மளால போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கட்ட முடியல அப்படிங்கிறதுனால ஒரு டிராபேக் ஏன் ஆகணும்? ஆஹ் இந்த ஆப் பேர் வந்து இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் அப்படிங்கிறது. ஷார்ட்டா வந்து I P P B mobile அப்படிங்கிறது அந்த ஆப்போட நேம். நீங்க வந்து ஆப் பிளே ஸ்டோர்லயோ இல்லை ஆப்பிள் ஃபோன்ல அதுக்கான அந்த பிளே ஸ்டோர்லயோ போனோம்னா, ஐ ஸ்டோர்ல போனோம்னா இந்த ஆப் வந்து கிடைக்குது. இது இந்த ஆப்பை எடுத்துட்டு ஒரே ஒரு நாள் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணும் மொபைல் எடுத்துட்டு. ஏன் அப்படின்னா இந்த கார்டியன் இருப்பாங்க இல்லையா, அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டம் தொடங்காதவங்களுக்காக, டீட்டெயில்ஸ் தெரியாதவங்களுக்காக இந்த நாலு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த செல்வ மகள் இல்ல செல்வ மகன் சேமிப்பு திட்டத்தை தொடங்குறதுக்கு நம்மளுடைய குழந்தைகள், பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பத்து வயதிற்குள்ளானவங்களாக இருக்கணும். ஆஹ் இந்த திட்டத்துல அவங்க நம்ம வந்து ஆஹ் இருநூறு ரூபாயில இருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம விருப்பம் நம்ம வந்து கட்டிக்கலாம். இந்த திட்டத்துடைய அந்த டியூரேஷன் கால நிர்ணயம் பதினைந்து ஆண்டுகள். இருபத்தோராவது வருடத்துல, அதாவது இருபத்தோராவது வயசுல நம்ம இந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அனைத்து முதிர்வு தொகையோட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பதினெட்டு வயதை கடந்த பிறகு அவங்களுடைய திருமணத்திற்காகவோ இல்லை அவங்களுடைய உயர் படிப்பிற்காகவோ நம்ம வந்து இந்த முதிர்வு தொகை முதிர்வு தொகை இழக்காம நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இடையிலேயே நம்ம வந்து இந்த ஸ்கீம்ல பணம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எடுக்க முடியும். இவ்வளவு வசதிகள் இருக்கக்கூடிய இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை ஈஸியா இந்த ஆப் மூலியமாவே கட்டிடலாம். இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க் அப்படிங்கிற ஆப்பை பிளே ஸ்டோர்ல டவுன் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க நேரடியா போஸ்ட் ஆஃபீஸ் போய் தான் ஆகணும். ஒரே ஒரு நாள் போகணும். நேரடியா போயிட்டு அங்க போஸ்ட்மேன் இருப்பாங்க. அந்த போஸ்ட்மேன் கிட்ட போய் நீங்க இந்த ஆப்ல இணையணும், எனக்கு வந்து ஆர்டிஓ இல்ல செல்வமகள் சேமிப்பு திட்டமோ இல்ல செல்வமகன் சேமிப்பு திட்டமோ இல்ல வேற ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் நீங்க வந்து வச்சிருக்கீங்க, அதுக்கிட்ட வந்து நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போக வேண்டியதா இருக்கு, என்னால வந்து அது ரெகுலரா போக முடியல, ஆப்ல கட்டிக்கிட்டா ஈஸியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இரநூறு ரூபாய் நீங்க வந்து இந்த ஆப் ஓப்பன் பண்றதுக்கு நீங்க கட்டணும். கட்டுனீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய அந்த லாகின் ஐடி இதெல்லாமே போட்டு உங்களுக்கு வந்து லாகின் பண்ணி எப்படி கட்டுறது, எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்றது, எப்படி வந்து நம்ம ஜிபேல இருந்தோ ஃபோன்பேல இருந்தோ இல்லை நம்ம மொபைல் பேங்கிங்ல இருந்தோ இந்த ஆப்க்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து நம்ம அந்த சேமிப்பு திட்டங்களுக்கு கட்டிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு டைம் சொல்லி கொடுப்பாங்க. பாஸ்வேர்டு இது எல்லாமே நீங்க வந்து வீட்டுக்கு வந்த பிறகு மாத்திக்கலாம். இவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் இருக்கும்போது இது இவ்வளவு நாளா தெரிஞ்சுக்காம இருந்துட்டோமே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நீங்க உடனடியா வந்து மொபைலை எடுத்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போங்க. அதே மாதிரி ஓப்பன் பண்ணாதவங்களும் அந்த பத்து வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இருக்காங்க அப்படின்னா இந்த திட்டத்துல போய் தயவு செஞ்சு சேர்ந்துக்கோங்க. இதுக்கு வந்து குழந்தையினுடைய டீட்டெயில் தேவையில்லை. பெற்ற அதாவது கார்டியனாக அப்பாவோ அம்மாவோ யார் போறீங்களோ அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு, ஆதார் கார்டு ஒன்று, குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட் இது இது கண்டிப்பா வேணும். ஓப்பன் பண்ணிட்டு அதற்கு பிறகு மற்ற விஷயங்கள் எல்லாமே அங்கேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ண உடனேயே கூட நீங்க இந்த ஆப்பை வந்து நீங்க போஸ்ட்மேன் கிட்ட சொல்லி இரநூறுபா கட்டி நீங்க இந்த ஆப்ல வந்து இணைஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கீம் மூலியமா எவ்வளோ கிடைக்கும் எங்களுக்கு அப்படின்னு இந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணாதவங்களுக்காக சொல்றேன். இந்த ஸ்கீம்ல குறைஞ்சது இரநூறுவால இருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் கட்டிக்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். என்னால இவ்வளவுதான் முடியும். அதாவது இந்த ஸ்கீம், இந்த சேமிப்பு எல்லாமே இப்ப நம்ம வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லார் வீட்லயும் பீரோ இருக்கும். நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் மிடில் கிளாஸோட நிலைமை என்ன அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கட்டும், நம்ம வந்து சேமிப்பே இல்லாம இருக்கமே, ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்போம். அது வந்து சேமிச்சிருக்கோமா, அது எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா அது ஜீரோல தான் போய் நிற்கும். ஏன்னா மந்த் எண்ட்ல காசு இல்லாம அந்த ஆயிரம் ரூபாயும் எடுத்து பக்கத்துல கடனும் வாங்கி கடன் வாங்க ஆள் இல்லாத அளவுக்கு தான் இன்றைய பொருளாதார சூழ்நிலை மிடில் கிளாஸ்க்கு இருக்கு. அவங்க நினைச்சாலுமே சேமிக்க முடியாத வழி இருக்கு. அப்படிங்கும்போது இஎம்ஐல எல்லாம் பொருள் வாங்குறது அதிகரிச்சிருக்கு. அதனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு மாட்டிட்டு முழிக்கிறாங்க அப்படிங்கிறதுல எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த ஆர்டி, இந்த மாதிரி ஆர்டி அந்த மாதிரியான சேமிப்பு திட்டங்களை யூஸ் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி சிக்கல்ல போய் மாட்டாம இருக்கலாம். அதாவது உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வேணுமா, இந்த ஆப்ல போய் உடனே லாகின் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி கடன் ஆப் நிறைய அதிகரிச்சிச்சு. இதனால நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட வந்து நிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா நமக்கு கண்ணுக்கே தெரியாம சிறுக சின்ன சின்ன அமௌண்ட் மாசம் ஐநூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோல இருந்து நம்ம சேமிக்க தொடங்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க இருநூறு ரூபாய் வந்து மாதம் மாதம் கட்டுறீங்க அப்படின்னா வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சேருது. பதினஞ்சு வருஷத்துக்கு முடிவுல முப்பத்தாறாயிரம் ரூபாய் சேருது. அதே இருபத்தோரு வருட முடிவுல வட்டியோட சேர்த்து உங்களுக்கு முதிர்வு தொகையோட சேர்த்து ஆஹ் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று தொண்ணூத்தோரு ரூபாய் வந்து உங்க கையில கிடைக்கும். இதே நீங்க ஐநூறு ரூபாய் போடுறீங்க அப்படின்னா வருட தவணை வருடம் வருடத்துக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய், பதினஞ்சு வருட முடிவுல வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய். அதே வந்து இருபத்தோரு வருட முடிவுல வந்து ரெண்டு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா அதே மாதிரி பன்னெண்டாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பதினைந்து வருடத்திற்கு. இருபத்தோரு வருட முடிவுல அஞ்சு லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு ரூபாய். ஆஹ் நீங்க போடக்கூடிய அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வருட தொகையும் வந்து வருட முடிவினுடைய அந்த பன்னெண்டு மாத தொகையும் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பதினஞ்சு வருட முதிர்வு தொகையும் அதிகரிக்கும். இருபத்தோரு வருட முதிர்வு தொகையும் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைங்களோட வயசை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களுடைய அந்த ஃபியூச்சர் கோலுக்கான எதற்காக நீங்க சேமிக்கிறீங்களோ அந்த வருடத்தையும் நீங்க கணக்குல வச்சுட்டு இருபது வருஷமா இல்ல என் பிள்ளைக்கு வந்து இப்பயே வந்து அஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்க வந்து இருபது இருபது வருஷத்துக்கு சேமிக்க முடியுமா அப்படிங்கிறதையெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சேமிக்க ஆரம்பிங்க. ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்க ரெகுலரா சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அது இரநூறு ரூபாயா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபாயா இருந்தாலும் சரி, உங்களால ரெகுலரா எவ்ரி மந்த் கட்ட முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த அமௌண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து நீங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல தான் போடணும்னு இல்லை, இல்லை நகைச்சீட்டு மூலியமா கட்டலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமா கட்டலாம், இல்லை கோல்டு பீஸ் வாங்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இது இந்த விஷயம் நல்லா தெரியும், அதுல நம்பி இறங்கலாம், இந்த விஷயத்தை பத்தின நாலேஜ் எனக்கு நல்லா இருக்கு அப்படிங்கும்போது நீங்க அந்த விஷயத்துல இறங்கலாம். ஆனா போஸ்ட் ஆபீஸ் ஆஹ் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் நம்பி இறங்கலாம், ஏமாறாம. ஏமாந்தா கூட கவர்மெண்ட் நமக்கு வந்து பதில் சொல்லும், கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து அந்த நஷ்டத்தை கொடுக்கும், ஆஹ் நம்ம கொடுத்த அமௌண்ட்டை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இங்க எல்லாம் இறங்கலாம். ஜுவல் ஸ்கீம்ஸ், நகைக்கடை, இதையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்பி இறங்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய நம்பகத்தன்மையும் கடையினுடைய எத்தனை வருஷம் ஆயிடுச்சு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பொறுத்தது. மீண்டும் இன்னொரு வீடியோவோடு சந்திக்கலாம். நன்றி.